இப்போ எனக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னா எப்படி பண்ணுவீங்க, எப்படி விரட்டுவீங்க அதை?
கண்ணு முன்னாடி லைவா தான் எல்லாத்தையும் நான் பண்ணி காட்டுறேன். நான் எந்த ரியாக்ஷனுமே நார்மலா தானே இருக்கேன், நான் எந்த ரியாக்ஷனுமே காட்டல. நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரியுது இல்லையா? அதை யாருமே பண்ணி காட்ட முடியாது. சரி, மற்ற பெரிய பெரிய சேனல்ஸ்காரவங்க எனக்கு கோடிக்கணக்கில் கூட பணம் கொடுத்து இதை பண்ணி காட்ட சொல்றதுக்கு வருவாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா இதை பண்ணது பண்றதுக்கு இன்னைக்கு உலகத்துல யாருமே இல்லை. ஆஹ் பாருங்க, ஆறு வந்திருக்கா. சோ உங்க வம்சத்தை சார்ந்த ஒரு பொம்பளை தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு.
இது வரைக்கும் நீங்க எத்தனை பணம் சாப்பிட்ருக்கீங்க?
நான் விஜய் ஐயாவோட ரசிகர்,
ஏன் வர முடியாது சொல்றீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
பட் ஒரு ஹியூமனா, அஸ் ஒரு விஜய் ரசிகரா நான் விஜய் சாருக்கு நான் சங்கல்பம் பண்ணிட்டு தான் இருப்பேன் கோயில்ல. விஜய் சார் தமிழகத்துக்கு வந்தா தமிழகத்துல ஒரு மாற்றம் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. மேபி அப்கமிங்ல அவருக்காக ஒரு அகோரி பூஜையை நான் நடத்தலான்னு கூட இருக்கேன். நான் என்னோட பிளான்ல இருக்கு. இந்த மாதிரி இங்க வந்துட்டு போன, இது வரைக்கும் வந்துட்டு போன எல்லா ஆங்கர்ஸுமே ஆயிரம் சதவீதம் சாட்டிஸ்ஃபைடு. அதே மாதிரி நிறைய ஆங்கர்ஸ் கேமரால குறி சொல்லும் போது அப்படியே ஆமான்னு சொல்ல மாட்டாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அமைதியா உட்காந்துட்டு கேமரா ஆஃப் பண்ணதுக்கப்புறம், நீங்க எப்படி ப்ரோ, நாங்களும் இவ்வளவு இடத்துல போய் எடுத்துட்டு வந்திருக்கோம், பார்த்ததே இல்லை, உண்மையாலுமே உங்களுக்கு ஒரு பவர் இருக்கு அப்படின்னு பார்த்தா அப்புறம் உள்ள கருவறைக்குள்ள போய் அவரு அம்மாவை பத்தி கேட்கிறாரு. அப்ப சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி எனக்கு ஜர்க் ஆகுது. அப்ப நான் சொல்றேன், இங்க உள்ள உட்காந்துருக்கவங்க ஒரு ஆள் மாசமா இருக்காங்க, ஒரு மாதிரி வைப்ரேட்டா இருக்கு அப்படின்னு. அவரு ஆஹ் இப்ப நம்புறேன் ப்ரோ, உண்மையாலுமே உங்களுக்கு பவர் இருக்குன்னு ஒரு கருவறைக்குள்ள நின்று சொல்றீங்க, ஒரு செகண்ட்ல உடம்பே சிலுத்துருச்சு. வெளியே கேமரா வச்சுட்டு பத்து பத்து நாள் டோரை லாக் பண்ணிட்டு என்னை உள்ள விட்டுருங்க. பத்து நாள் கழிச்சு இதே கட்ஸோட பேசுறேன். இப்போ ரஜினிமா எடுத்துக்கலாம். ரஜினிமா அவங்க நிறைய சேவைகள் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்க மாந்திரிக சக்தி பத்தி நமக்கு தெரியாது. என்ன அவங்களாம் வெளியே இந்த மாதிரி மீடியா எடுக்கல, அவங்க சொல்லலை, என்னை எடுத்துட்டாங்க, நான் சொல்லிட்டேன். ராம்ஜி சாருக்கு இறைவன் கண்ணுக்கு தெரியலன்னா நீ எங்க ஏதோ கோளாறுத்தனம் பண்ற, அதனால அவன் கண்ணுக்கு தெரியல.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
கலைபுர வணக்கம்.
வணக்கம் ஜெய்மா ஹோரகாளி அரர மகாதேவ். வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
கலையரசரா நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருடமா பார்த்துட்டு இருக்கேன். நீங்க நாட்டுப்புற கலையை ஆரம்பிச்சு இன்று வரைக்கும் அகோரிகளா மாறின வரைக்கும் உங்களோட நான் தொடர்பு இருக்கேன். நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன்.
ம்
கலை வந்து ஒரு போலி சாமியார் அப்படின்னு நிறைய மீம்ஸ் பார்த்தேன்.
ம்
நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். என்ன ஆயிடுச்சு?
இந்த மாதிரி இங்க வந்துட்டு போன, இது வரைக்கும் வந்துட்டு போன எல்லா ஆங்கர்ஸுமே ஆயிரம் சதவீதம் சாட்டிஸ்ஃபைடு. கேமரால குறி கேட்கறது கிடையாது, அந்த குறி வேற. கேமராவை ஆஃப் பண்ண பக்கம் அதே மாதிரி நிறைய ஆங்கர்ஸ் கேமரால குறி சொல்லும் போது அப்படியே ஆமான்னு சொல்ல மாட்டாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அமைதியா உட்காந்துட்டு கேமரா ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நீங்க எப்படி ப்ரோ, நாங்களும் இவ்வளோ இடத்துல போய் எடுத்துட்டு வந்திருக்கோம், பார்த்ததே இல்லை, உண்மையாலுமே உங்களுக்கு ஒரு பவர் இருக்கு அப்படின்னு. ஆஹ் அந்த கலாட்டா மீடியால அந்த அண்ணா உள்ள இருக்காரு. அவருக்கு காலையிலேருந்தே நான் பா ஒரு அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ணாங்க. குறி எல்லாம் பா கலாட்டா டிவைன்ல குறி எல்லாம் பாக்குறத பார்த்துட்டே இருந்தாங்க. சரி இருந்தாலும் இது ஏதோ ஒன்னா இருக்குமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. பட் பார்த்தா அப்புறம் உள்ள கருவறைக்குள்ள போய் அவர் அம்மாவை பத்தி கேட்கிறாரு. அப்ப சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி எனக்கு ஜர்க் ஆகுது. அப்ப நான் சொல்றேன், இங்க உள்ள உட்காந்துருக்கவங்க ஒரு ஆள் மாசமா இருக்காங்க, ஒரு மாதிரி வைப்ரேட்டா இருக்கு அப்படின்னு. அவரு அவருக்கு தெரிஞ்சிருக்காது, ஏன்னா அவருக்கு யார் மாசமா இருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கு. ஆனா நான் அவர் கூட தான் இருந்தேன் நான். அவர் வந்து உடனே ஆஹ் இப்ப நம்புறேன் ப்ரோ, உண்மையாலுமே உங்களுக்கு பவர் இருக்குன்னு ஒரு கருவறைக்குள்ள நின்று சொல்றீங்க, ஒரு செகண்ட்ல உடம்பே சிலுத்துருச்சு அப்படின்னு. அந்த மாதிரி அப்புறம் ஒரு பையன் அப்படி இங்க கட்டு வச்சிருப்போம் நாங்க வாசல், அதை வச்சு தான் நான் கண்டுபிடிக்கிறது சில விஷயம் எல்லாம். அந்த மிதிச்ச உடனே ஒரு ஜர்க் கொடுக்கும். அப்ப அவனுக்கு ஏதோ பிரச்சனை, அது ஆஹ் உணர்வேன் உணர்வேன் என்ன பிரச்சனை.
உணர்வீங்களா அது எப்படிங்க?
அப்ப உடனே கேட்பேன், யார் இப்ப அந்த இடத்துல மிதிச்சது அப்படின்னு கேட்டா, அந்த அப்ப ஒரு பையன் சொல்றேன், நான் தான் மிதிச்சேன் அப்படின்னு. அப்ப அவன் வீடியோ எடுத்திருக்கான், நான் என்ன குறி சொல்லியிருக்கேன்னு அந்த வீடியோ வாங்கி தரேன் போட்டு விடுங்க. மிரண்டிருப்பான் அவன், வயசு பையன் தான், இருபத்தஞ்சு வயசு பையன், மிரண்டிருப்பான். என்னன்னே என் பொண்டாட்டியை நான் என் லவ்வரை நான் லவ் பண்ணேன்னா இல்லை நீங்க லவ் பண்ணீங்களா, எதையோ கூடயே இருந்து இத்தனை வருஷம், அது எத்தனை வருஷமா நீங்க லவ் பண்ண, அதெல்லாம் யாருமே அக்யூரேட்டா சொல்ல முடியாது. இத்தனை வருஷமா நீ லவ் பண்ற, இப்ப இந்த அந்த இஷ்யூ இருக்கு, நீ ஒரு மருளாடி, இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, உன் மேல என்ன சாமி இருக்கு அப்படிங்கிறத அந்த அளவுக்கு நம்ம சொல்றோம். அதனாலதான் திருப்பி திருப்பி அந்த மக்கள் என்கிட்ட வந்துட்டு போனவங்க ஒரு அஞ்சு வாரத்துக்கு தொடர்ந்து அவங்களே தான் வருவாங்க. அவன் ஏதாவது சொல்லுவாரா, அவன் ஏதாவது பண்ணிடுவாரா, நான் எந்த கேஸையுமே தொடர்றதே கிடையாது. இந்த மாதிரி ஆங்கர்ஸ் யாரா இருந்தாலும் சரி, கேமரா முன்னாடி வேற, கேமராக்கு அப்புறம் வேற.
இப்போ நீங்கள் காசியில் போ காசிக்கு போனீங்கல்ல, காசிக்கு போனதுக்கப்புறம் அவங்க வந்து பிணங்கள்லாம் நிறையா சாப்பிட்றீங்க, அதெல்லாம் எப்படி நீங்கள் உணர்வீங்களா இல்லை இப்போ ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட்றீங்களா? எப்படி?
ஆட்டோமேட்டிக்காக தான் சாப்பிட்றேன் நான், வித்தியாசமெல்லாம் எதுவும் ஃபீல் பண்ணல. அது எந்த சைடு எஃபெக்ட்ஸும் எனக்கு கொடுக்கவும் இல்லை. காலின்னு நினைச்சு நான் சாப்பிட்றேன். நான்
இவ்வளோ சாட்சிகள் இருக்குது, பட் இருந்தாலும் நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சு காமிச்சா நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ நாங்கள் வெளியிலேருந்து தான் வந்திருக்கோம் அப்படிங்கும்போது உங்களுக்கே ஒரு தோணும்ல, இப்போ இது மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு. பொதுவாக நீங்கள் ஒரு ஒரு ஆள் பிரச்சனைக்கு வரும்போது நீங்கள் முதல்ல என்ன பண்ணுவீங்க?
அப்புறம் நிறைய வெரைட்டி இருக்கு, நிறைய விஷயத்துல நான் மாந்திரிகம் கற்று வச்சிருக்கேன் நான். அதான் சொல்றேன் பாருங்க, அந்த கட்டில அங்க வரும்போது மிதிக்கும் போது கண்டுபிடிக்க முடியும் ஒரு வேலை தீய சக்தி அந்த மாதிரி. எல்லா நேரமும் அப்படியே இருக்காது, ஒரு சில நேரம் அப்படி கண்டுபிடிக்க முடியும். சில நேரம் இந்த மாதிரி ஆஹ் சூடத்துல அப்படி பார்த்து கண்டுபிடிப்போம்.
சரிங்களா? அப்படி ஒரு ஆங்கர் கூட கேட்டாங்க, என்ன உள்ள ஏதாவது மண்ணெண்ணெய் என்ன ஊற்றி. அதே மாதிரி ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன், மளிகை ஸ்டோர்லேயே ஸ்டேஷனரி ஸ்டோர்லேயே விற்கும், ஏதோ ஜெல்லுசில்ல ஏதோ ஒரு இது, அது ஒரு ஜெல்லு, அந்த ஜெல்லை கையில தடவி இருப்பாரு, அதனாலதான் சூடத்தை இவ்வளவு நேரம் பிடிக்கிறாரு. என் கையை பாருங்க,
ஒண்ணுமே இல்லையே.
ஆ ஆ இப்படி பார்ப்போம். இதுல இப்போ உங்களை பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கடுமையான உழைப்பாளிங்க நீங்க, சரிங்களா? நீங்க இது வரைக்கும் குறைஞ்சது ஒரு முப்பது சேனலுக்கு மேல வேலை பார்த்துட்டு வந்துடணும். எதுல போனாலும் உங்களுடைய உழைப்பை மட்டும் தான் திருடுவாங்களே தவிர உங்களுக்கு ஊதியம் கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? உங்களோட உழைப்பை நல்லா திருடுவானுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு எடுத்துக்காட்டா அப்படி இப்படி இப்படிதான் சொல்லுவோம் நம்ம. இப்படி ஆரம்பிச்சு அப்படியே போக போக கொஞ்சம் டீப்பாக உள்ள பார்க்க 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 உங்க ஃபேமிலி ப்ராப்ளம் என்ன, வீட்டில் என்ன பிரச்சனை, இதுக்கு முன்னாடி எப்படிலாம் கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க, உங்களுக்கு சொத்து பிரச்சனை இருக்கா இல்லையா, இல்லை உங்க சொந்தக்காரன் பிரச்சனை இருக்கா இல்லையா, அது யார் உங்க சித்தியா உங்க சித்தப்பாவா இல்லை மாமாவா மாமியா அப்படின்லாம் பார்த்து இதில் இப்படி கண்டுபிடிப்போம். இப்போ நான் ஜெல்லாப்பா வச்சிருக்கேன், நான் இந்த ஜெல்லு வச்சிருக்கேன்னா
இல்ல நீங்க அது பேசுற டப்புன்னு எடுத்து வாயில போடுவீங்களா? வாயில சுடாதா? இப்ப கையில சுடலையா?
அப்படி இல்லை, இப்போ இது இருக்கு இல்லையா, இருக்கு, அது வேற கேட்டகரி, சரிங்களா? இப்படி பார்த்து கண்டுபிடிப்போம். வெத்தலையில மை தடவி கண்டுபிடிப்போம் காணாம போன விஷயத்த. கா தெரி குலதெய்வம் தெரியாதவங்களும் குலதெய்வத்தை தேடி கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. கண்ணு முன்னாடி லைவாக தான் எல்லாத்தையும் நான் பண்ணி காட்டணும். நான் எந்த ரியாக்ஷனுமே நார்மலாக தானே இருக்கேன், நான் எந்த ரியாக்ஷனுமே காட்டல. அப்புறம் அந்த மாதிரி சோழி உருட்டும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இதில் உருட்டுனா கரெக்டாக உங்களோட இதுக்கு அதான் வரும், சரிங்களா? உங்களுக்கு முடக்கம் இருக்கு, கோளாறு இருக்குன்னா கோளாறு இருக்குன்னு சொல்லுவோம்.
ஒரு நிமிஷம் இதை எடுத்து ஓரமா வச்சுக்கணும்.
ஆ பாருங்க, ஆறு வந்திருக்கா? ஸோ உங்க வம்சத்தை சார்ந்த ஒரு பொம்பளை தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு வரும். அது உண்மையா பொய்யான்றது உங்களுக்கு தான் தெரியும். திருப்பி அதான் வந்துருக்கு, ஆறு வந்துருக்கு, உண்மையா பொய்யான்றது உங்களுக்கு தான் தெரியும். ஒரு பொம்பளை தான் உங்க வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கு அப்படின்னு இருக்கு. ஸோ அது எப்படி யாரு என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த மாதிரி இந்த மாதிரி மெத்தட்ஸ் கை ரேகை போக எல்லாத்தையும் எவ்வளவோ விஷயங்களை நிவர்த்தி பண்ணியிருக்கணும்.
இதை நிவர்த்தி பண்ணிருக்கீங்களா இது வரைக்கும்?
எவ்வளவோ பேர் சாட்டிஸ்ஃபைடு தான் நிவர்த்தி எல்லாம் பண்ணியிருக்கணும். ஒவ்வொரு இதுல இருக்கு, அப்படி ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு இதுலையா பார்த்து பார்த்து கண்டுபிடிக்கணும். இது இது எல்லாத்துக்கும் மேலதான் சாமி ஆடி அருள்வாக்கு சொல்றேன்.
இப்ப எனக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னா எப்படி பண்ணுவீங்க? எப்படி விரட்டுவீங்க அதை?
உள்ள வரும்போதே ஒருவேளை ஜர்க்கு இருந்தா கண்டுபிடிப்பேன், இல்லை இப்படி சூட பார்வையில பார்த்து கண்டுபிடிப்பேன், இல்லை இதை தலையில கை வச்சு மந்திரம் சொல்லும் பொழுது இப்படி வச்சு நம்ம சொல்றோம், தண்ணியில முக்கிட்டு சொல்லுவோம். இப்படி தலையில இப்படி கை வச்சுட்டு மந்திரம் சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை உங்களுக்கு ஆன்மா இருந்தா நீங்க ஆடுவீங்க,
அல்ல, நீங்க அந்த பேய் பிடிச்சவங்க வந்து உணர்வாங்களா? இப்ப நீங்க தலையில கை வைக்கும் போது அதை உணர?
உணர்வாங்களா? இது அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கும். இதை வச்சோடனே அவனுக்கு ஒரு மாதிரி வாழ் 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 வாழ்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஒவ்வொரு இது அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு இதுல ஆசி, இதுல வந்து பணத்தையும் சாப்பிடுவேன், இதுல ஆசையும் கொடுப்பேன் நான், இதுல ஆசீர்வாதம் பண்ணுவேன் நான். அந்த மாதிரி
இது வரைக்கும் நீங்க எத்தனை பணம் சாப்பிட்டுருக்கீங்க?
அப்படி கணக்கெல்லாம் இல்லை. ஒவ்வொரு நாளைக்கு வேணா ஒரு சில பணத்தை வச்சு ஏழு நாள் சாப்பிட்றோம்ல, அப்படிலாம் கணக்கு.
இல்ல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த பணத்தை சாப்பிடுங்கிற ஒரு பசி இருக்குமா, தாகம் இருக்குமா, எப்படி?
ஆமா, மூணு நேரம் சாப்பிடாம இருக்கல, சோறு திங்காம இருக்கேன்ல.
இப்ப வந்து நான் நான் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் நீங்க சாப்பிட்டதே கிடையாது. டெய்லி டீ தான் குடிக்கிறீங்க. எப்படி அந்த அளவுக்கு உடல்நிலை பரவாயில்லையா?
ஸ்ட்ரென்த்தா நல்லா தான் இருக்கேன். நீங்களும் அதே கட்ஸ்ல தான் பேசுறீங்க, நானும் அதே கட்ஸ்ல தான் பேசுறேன்.
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரமா இன்டர்வியூ போயிட்டு இருக்கு.
ஒன்றரை மணி நேரம் பத்து நீங்க வெளியே கேமரா வெளியே கேமரா வச்சுட்டு பத்து பத்து நாள் டோரை லாக் பண்ணிட்டு என்னை உள்ள விட்டுருங்க.
ரெண்டு வாட்டி தான் தண்ணி குடிச்சிய.
பத்து நாள் கழிச்சு இதே கட்ஸோட பேசுறேன். இந்த மாதிரி சேலஞ்ச் எல்லாம் பண்ண மாட்டாங்க. எது நடக்கிறதோ அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதை விட்டுட்டு இந்த மீடியாக்காரங்க இந்த கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்றவங்களும் வேற வேலையே இல்லையான்னு தெரியல. ஆனா அந்த கமெண்ட் பண்றவங்க அங்க சுத்தி இங்க சுத்தி திருப்பி என்கிட்ட வந்துடுறானுங்க. சரி ஓகே, ஒரு வேளை போய் பா போய் பார்ப்பணும், வந்து பாக்குறவன் சாட்டிஸ்ஃபைடு. நாங்களும் நூறு பேருக்கு மேல பார்த்தாச்சு. இந்த நூறு பேருமே நீங்க சொன்ன அளவுக்கு சொன்னதே இல்லை. நான் ஒரே விஷயத்த பத்து பேருக்கு சொல்லி முடிக்கலாம். இதே நான் பத்து பேருக்கு ஒரே விஷயம் சொன்னா ஏன் நான் அப்ப சொல்லுங்க டம்மி பாப்பான்னு. ஐம்பது பேர் உள்ள உட்காந்துருக்காங்க, உள்ளதான் உட்காந்துருக்காங்க கோயிலுக்குள்ள, இங்கதான் இருப்பாங்க. அப்ப நான் இங்க பேசுறது மத்தவங்களுக்கு கேட்காதான் என்ன? என்ன சாமி ஒரே விஷயத்த எல்லாருக்கும் சொல்றாரு, யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா? ஆனா ஒவ்வொருத்தருக்கும் யாரு பிரச்சனை, என்ன பிரச்சனை, எதனால பிரச்சனை, நீங்க நியூஸ் போடுற மாதிரிதான்.
கண்டிப்பா
ஏன், எதற்கு, எப்படி, எங்கே, யார், யாரால் அப்படிங்கிற மாதிரி தான். சிக்ஸ் டபிள்யூ ஹெச் ஒன் சொல் டபிள்யூ ஹெச்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி ஹவு, எப்படி
இல்ல இப்ப இவ்வளவு விஷயத்த நீங்க பாக்குறீங்க, நிவர்த்தி பண்றீங்க, இதனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம்?
யோசனை. இது பார்க்கணுன்றது எனக்கு அவசியம் இல்லை. நான் வந்து எனக்கு வந்து மந்திரம் படிச்சுட்டு தாந்திரிகம் பண்ணிட்டு நான் பண்ணிட்டு இருக்க தாந்திரிகத்தை செயல்படுத்தி பார்க்குறேன். ஓகே, மந்திரம் சித்த ஆயிடுச்சா சித்த ஆயிடுச்சான்னு ஒவ்வொரு விஷயத்தையும் சித்த ஆயிடுச்சான்னு செக் பண்ணி பார்ப்பேன். அது நடந்துருச்சுன்னா அந்த மந்திரம் எனக்கு சித்த ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நடக்கலைன்னா அந்த மந்திரத்தை சித்து பண்றதுக்காண்டி மந்திரம் படிச்சுட்டு இருப்பேன், அவ்வளவுதான். எனக்கு அருள்வாக்கு சொல்றதுல சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ ஒய்ஃப் சொன்ன மாதிரி தான், எவ்வளோ நெகட்டிவா கொண்டு வரும் பொழுது என்னுடைய சக்தி எனக்கும் தெரிஞ்சா மட்டும் போதும், என்கிட்ட வந்துட்டு போனவங்களுக்கு தெரிஞ்சா போதும், மற்றவங்களுக்கு நிரூப நிரூபிக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இல்ல
இல்ல நீங்க சொல்ற மாதிரியே பல சாமியார்கள் பேசவே மாட்டாங்க, ஒரு வார்த்தை தான் பேசுவாங்க.
ஆமா,
ஆனா அவ்வளவு சக்தி இருக்கும்பாங்க. ஆனா நீங்க எல்லாமே இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கீங்களே.
கலை வந்து பேசிக்காவே பேச்சாளர் தெரியும்ல, பட்டிமன்ற பேச்சாளர், ஒரு கலைஞனா இருந்தவன் நான், பேச்சிலேயே விழிப்புணர்வு கொடுத்தவன் நான்.
தெரியும்.
அப்பேற்பட்ட வாயை வச்சுட்டு என்னை பேசாம எப்படி இருக்க முடியும்? இன்னும் ஒண்ணு, எல்லா இடத்துல பல இடங்கள்ல சில இடங்கள்ல உண்மையா இருக்கு, ரஜினிமா எடுத்துக்கலாம். ரஜினிமா அவங்க நிறைய சேவைகள் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்க மாந்திரிக சக்தி பத்தி நமக்கு தெரியாது. ரஜினிமா எப்படி அப்படிங்கிறது அவங்களோட சேவைகளை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நல்ல மனுஷி, நிறைய பேத்துக்கு இது பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பல இடங்கள்ல வந்து ஏமாற்றுபவர்கள் இருக்கிற பொழுது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்றதுல தப்பு இல்லையே. நான் உன்னை கிரியேட் பண்ணி சொல்லலை, எல்லாத்துக்கும் தான் ஆதாரம் நிரூபிக்கிறேன்ல. நான் ஏன் போய் சொல்லணும்? இருக்கிற விஷயத்த தான் சொல்றேன் நான். அதான் எல்லாருக்குமே சவுக்கடி கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி காட்டுறதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் நான். அது இப்படி ஒவ்வொரு சேனலுக்காக கொடுத்தா, இப்ப உங்களுக்கு கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு இந்த மாதிரி விஷயத்த பார்த்ததுக்கு அப்புறம் சரி மற்ற பெரிய பெரிய சேனல்ஸ்காரவங்க எனக்கு கோடிக்கணக்கில் கூட பணம் கொடுத்து இதை பண்ணி காட்ட சொல்றதுக்கு வருவாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா இதை பண்ணது பண்றதுக்கு இன்னைக்கு உலகத்துல யாருமே இல்லை. நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரியுது இல்லையா? அதை யாருமே பண்ணி காட்ட முடியாது. ஆனா நான் பண்ணி காட்டுறேன்னு சொன்னேன் நான். அப்ப இதை ஒரு சேனலுக்கு நான் பண்ணி காட்டிட்டேன்னா மற்ற சேனல்லாம் பெரிய ப்ரெஷர் ஆயிரும் எனக்கு. அதனால என்னைக்கு எல்லா சேனலும் ஒண்ணு கூடுதோ அன்னைக்கு நம்ம அந்த விஷயத்த பண்ணி காட்டுவோம். நான் பண்ணி காட்ட மாட்டேன்னு சொல்லவே இல்லை. ஆனா கொஞ்சம் இதுல இருந்து விலகி இருக்கலாம், ஃபேமிலி பார்க்க. ஆனா இதுக்குள்ளதான் இருப்பேன். கோயில வந்து மந்திரம் படிச்சா தானே நீ அருள்வா கேட்டு வந்துட்டு அழுகுற புலம்புற, அதனால உனக்கு பார்க்க வேண்டியதா இருக்கு. நான் வீட்டுக்குள்ளேயே காளி சிலை இருக்கு எனக்கு, வீட்டுக்குள்ளேயே துர்க்கை அம்மன் சிலை இருக்கு, பாலாஜி சிலை இருக்கு, மாரியம்மன் சிலை இருக்கு. வீட்டுக்குள்ளேயே உட்காந்து பூஜை பண்ணிட்டு எனக்கு தேவை என்னோட மந்திர சித்தியை வளர்க்கணும், அவ்வளவுதானே. வீட்டுக்குள்ளேயே பண்ணலாம் அப்படிங்கிறதான் ஒரு ஐடியா. இதான்
இல்ல இப்ப நீங்க அகோரிகளே சொல்றீங்க, காளி அப்படிங்கிறீங்க, அதுல எத்தனை காளி இருக்கு?
காளி வந்து தசமகா வித்யா, பத்து அவதாரங்கள் இருக்கு. அதான் தஸ்ராத், தஸ்ரா, தஸ்ராத் அப்படின்னா ஹிந்தியில வந்து பத்து இரவு அப்படிங்கிறது. அதான் தசரான்னு கொண்டாடுவாங்க பத்து நாள் குலசையில. அதிகமா நார்த் இந்தியன்ஸ் தான் அந்த தசராவை கொண்டாடுவாங்க. காளியுடைய பத்து அவதாரங்கள். அதுலதான் வந்து நம்ம காளி அகோரி, சின்னமஸ்தா, தாரா, திரிபுர சுந்தரி, ஆஹ் சிவனு, காலபைரவர், இவங்க தான் அகோரிகள். அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கு, ஒவ்வொரு காஸ்டியூம்ஸ் இருக்கு, ஒவ்வொரு மாலைகள் இருக்கு. காளி நாங்களாம் கருங்காலி செங்காலி மாலை போடுவோம், அந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சிவன் அகோ நான் வந்து அகோர காளி.
இப்ப உங்களுக்கான காளி எது?
அகோர காளி தான் காளிகள்லேயே பெரிய காளி, அதாவது தட்சிண காளின்னு சொல்லுவாங்க. காளிகள்லேயே தலைமை காளி யார் அப்படின்னா தட்சிண காளி தான். ஸோ அந்த தட்சிண காளி தான் எனக்கு அகோர காளியா காட்சியளிக்கிறாங்க. இறைவனை பார்த்தேன், நான் சொன்னதை நம்பலை. ஆனா எனக்கு அவ்வளோ ஃபோன்ல உங்களுக்கு என்ன சிம்டம்ஸ்ல பார்த்தீங்களோ அதே சிம்டம்ஸ்ல தான் நாங்களும் பார்த்தோம்னு கால் பண்றவங்களே ஆயிரம் பேர் இருக்காங்க. என்ன அவங்களாம் வெளியே இந்த மாதிரி மீடியா எடுக்கல, அவங்க சொல்லலை, என்னை எடுத்துட்டாங்க, நான் சொல்லிட்டேன். எடுத்துட்டாங்க, நான் சொல்லிட்டேன். ராம்ஜி சாருக்கு இறைவன் கண்ணுக்கு தெரியலன்னா நீ எங்க ஏதோ கோளாறுத்தனம் பண்ற, அதனால அவன் கண்ணுக்கு தெரியல. நான் இப்ப எல்லாரும் சொன்னாங்க பாத்தீங்களா, ஒரு அனாதாசிரமத்துல படிச்சு இப்ப என் வீட்டுக்காரர் என்ன சொன்னா, அவர் எந்த ஃபீல்ட்ல போனாலும் முழுக்க முழுக்க சேவை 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 சேவை. ஒரு சம்பாதிக்கணுன்ற எண்ணமே அவருக்கு வரமாட்டேங்குது. வீட்டுக்கு செய்யறத விட ஊருக்குன்னா ஓடுறாரு. அப்படி இருக்கனாலே என்னமோ கடவுள் என் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காரு போல. ஏன் இதை நம்ப மாட்டீங்களா என்ன? இருக்கலாம்ல.
கண்டிப்பா.
அப்படி அந்த மனசுதான் சார் கடவுள்னு சொல்றீங்களே, அந்த மனசுக்கு ஏன் கடவுள் தோன்றி இருக்க மாட்டாரு?
அவர் சொல்றாரு, நான் ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கேன், அது வச்சிருக்கேன், இது வச்சிருக்கேன், நீ அவ்வளவு வச்சிருந்தாலதான் உனக்கு கடவுள் கண்ணில் காட்டல. ஸோ அதனால ராம்ஜி சாரே தனிப்பட்ட இதுல எனக்கு அவரோட வீடியோஸ்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம் நிறையா. எங்க வீட்டுக்காரம்மா கூட சொன்னேன், அவர் வந்து இப்படி பேய் இந்த பக்கத்துல தான் உட்காந்துருக்கு, ஆவி உட்காந்துருக்கு பாக்குறியா அப்படின்னா. அப்படி ஒரு வீடியோ நாங்களும் பார்த்தோம். அதெல்லாம் நியாயம், நாங்க சொல்றது. அப்ப அது அது இப்ப அவ- அவரே சொல்றாரு, ஆவிகள் எல்லாம் இது சும்மா சகஜமா கணக்கு, இங்க ஆவிகளுமே மக்கள் நம்ப மாட்டுறாங்க,
சுவாமிகள் எப்படி நம்புவாங்கிறீங்களா?
ஆவிகளை சகஜமா பார்க்கலாம் அப்படின்னு அதை மட்டும் சொல்லிட்டாரு. இங்க மக்கள் ஆவியவே நம்பல, அப்புறம் கடவுளை நம்பல, கடவுள் நம்பாதவங்க ஆவியும் நம்பல. இவர் ஆவி இருக்குங்கிறத இவர் சொல்றதை நம்பி நம்பணுங்கிறாரு, நான் கடவுளை பார்த்தேன்னு சொல்றதை நம்ப கூடாதுங்கிறாரு. சீமானனுக்கு ஒரு நாற்பது சீட்டு வாங்கி தர சொல்றாரு. நான் வி- விஜய் பத்தி ஒரு கணிப்புல சொல்லியிருந்தேன். நான் விஜயா வந்து இந்த மாதிரி தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர முடியாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது என்னுடைய கணிப்புல தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனா நான் விஜய் ரசிகர், நான் நான் விஜய் ஐயாவோட ரசிகர்.
ஏன் வர முடியாது சொல்றீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
இல்ல, ஒரு கணிப்புல ஒரு க- எங்களுக்கு ஒரு கணிப்பு இருக்கும் இல்லையா, அதுல பார்க்கும் பொழுது வர முடியாது அப்படின்னு இருக்கு. பட் அஸ் ஒரு ஹியூமனா, அஸ் ஒரு விஜய் ரசிகரா நான் விஜய் சாருக்கு நான் சங்கல்பம் பண்ணிட்டு தான் இருப்பேன் கோயில்ல. ஸோ நான் as a Vijay ரசிகரா, அஸ் அ ஹியூமனா விஜய் சார் தமிழகத்துக்கு வந்தா தமிழகத்துல ஒரு மாற்றம் ந- நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. என் கணிப்புக்கு அப்படிங்கிறது அது வேற. ஆனா as a ரசிகரா நான் அம்மாட்ட கும்பிடும் போதெல்லாம் விஜய் ஐயாவை முதலமைச்சரா கொண்டு வாங்கன்னு நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். மேபி அப்கமிங்ல அவருக்காக ஒரு அகோரி பூஜையை நான் நடத்தலான்னு கூட இருக்கேன். நான் என்னோட பிளான்ல இருக்கு. ஏன்னா அவர் வரணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம் இருக்கு. ஏன்னா அவர் வந்தா மேபி, ஏன்னா அவர் அரசியலுக்குள்ள வரணும்னா அவர் எப்பயோ வந்திருக்கலாம். இப்ப முடிவெடுத்து வந்திருக்காருன்னா கண்டிப்பா மக்களுக்கு செய்யணும்னு நினைச்சுதான் வந்திருப்பார். அவர் யாருக்கிட்டே பணம் வாங்க தேவையில்ல, அவர்கிட்ட இருக்க பணத்தை வச்சு மக்களுக்கு செஞ்சாலே தமிழகம் வந்து முதலிடத்துல வந்துடும்.
கண்டிப்பா.
அதனால அவருக்காக பிரார்த்தனை, என்னுடைய பரிகாரங்கள், என்னோட பிரார்த்தனை அவருக்காக ஸ்பெஷலா நான் பண்ணுவேங்கிறேன். நான்.
இப்ப இவ்வளவு தூரம் பண்ணிருக்கீங்க, இப்ப நாடாளுமன்ற தேர்தல் வருது, நிறைய பேர் ஃபோர்ஸ் பண்ணிருப்பாங்களே, நான் ஜெயிக்கணும் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருப்பாங்களே.
ம் வந்துட்டு தான் இருக்கு எல்லாமே, அதெல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு தான் இருக்கு எல்லாத்தையுமே.
ஏன் பிஎம் லெவலோட வந்திருக்கலாம்.
என்னால முடிஞ்ச உதவி நான் பண்றேன். ஒரு வீடியோ சொல்லி நாற்பத்தெட்டு நாள் போதும் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் கிடையாது, நாற்பத்தெட்டு மண்டலம். ஒரு மண்டலத்துக்கே நாற்பத்தெட்டு நாள். ஸோ நாற்பத்தெட்டு மண்டலம் ஒருத்தவங்களுக்கு பண்ணா, ஏன்னா நாங்க மட்டும் பண்றது மட்டும் பத்தாது, அவங்களும் எஃபோர்ட் போடணும், அவங்களும் மக்களுக்கு பல சேவைகள் செய்யணும், முகத்தை காட்டணும். அந்த அதுவும் இதுவும் சேர்ந்தால் மட்டும்தான் அது ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி இருக்கு.
இல்ல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாற்றங்கள் ஏதாவது ஏற்படுமா மத்தியில மாநிலத்துல?
என்ன மாற்றங்கள் அப்படிலாம் எதுவும் கிடையாது. பொதுவாக நம்ம பொது பிரச்சனைகள் அதிகமாக பேசணும்னு நினைக்கிற சம் இஷ்யூஸ் வந்துட்டு இருக்கு, நிறைய இஷ்யூஸ் நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால அதை பத்தி வேணாம். சாமியாரே நமக்கு எதிரியா இருக்கும் பொழுது மற்றவங்கள நம்ம என்ன சொல்றது?
கண்டிப்பா.
அதனால அதை பத்தி இல்லை. நான் என்னென்ன அப்படி பார்த்தா நான் இன்னும் சாமியார்களை பத்தி அக்யூரேட்டாலாம் பேச கிடையாது. பேசுனா எந்த சாமியார் பொழப்பு நடத்த முடியாது, சரிங்களா? நான் அப்படி யாரையும் குறிப்பிட்டு ஒவ்வொருத்தர் அப்படி பேச இப்படி என்ன பேச ஆரம்பிச்சாங்கன்னா நான் அப்புறம் பேச ஆரம்பிச்சிருவேன். நான் யாரை பத்தி பேச விரும்பவும் இல்லை. பொதுப்படையா இருக்க சாமியார்கள் தான் சொன்னேன். இந்த மாதிரி உடலுறவு கூப்பிடுற சாமியார்களை, லட்ச லட்சமா அடிக்கிற சாமியார்கள், அப்படி சாமியார்களை தான் நான் சொல்ல வரேன் தவிர இவங்க தான் நான் குறிப்பிட்டு யாரையுமே சொல்ல கிடையாது.
சரிங்களா? அடுத்து
ஓகே கலை, தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி.
நிச்சயமா. வாழ்க வளமுடன். ஹர ஹர மகாதேவ். ஜெய் மா காளி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.